पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। शांति का सागर है, शक्ति का सागर है, प्रेम का सागर है, ज्ञान का सागर है, करुणा का सागर है, धैर्य का सागर है, सत्य का सागर है, पवित्रता का सागर है, रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा। याद प्यार का सागर है, आनंद का सागर है, दया का सागर है, नम्रता का सागर है, ऊर्जा का सागर है, नवीनता का सागर है, उमंग का सागर है, उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।
ஓம் சாந்தி. என்னுடைய பாபா என்ற தலைப்பில் 41 நாட்களுக்கான பட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பட்டியில் இன்று 20வது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி 3/10/1992. முரளியின் தலைப்பு, பிராமணன் என்றால் எப்பொழுதும் உயர்ந்த பாக்கியத்தின் அதிகாரி என்று பாக்கியத்தை உருவாக்கும் பாப்தாதா தன்னுடைய அனைத்து குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். இவ்வளவு உயர்ந்த, இவ்வளவு எளிதாக பிராப்தி ஆவது அந்த மாதிரி பாக்கியம் முழு கல்பத்திலும் ஆத்மாக்களாகிய உங்களை தவிர வேறு யாருக்குமே கிடையாது. பிராமண ஆத்மாக்கள் நீங்கள் மட்டும்தான் இந்த பாக்கியத்தின் அதிகாரி ஆவீர்கள். பிராமண ஜென்மம் இருப்பதே போன கல்பத்தின் பாக்கியத்தின் அடிப்படையில்தான். ஜென்மமே உயர்ந்த பாக்கியத்தின் ஆதாரத்தில் இருக்கின்றது. ஏனென்றால் பிராமண ஜென்மம் சுயம் பகவான் மூலமாக கிடைக்கின்றது. அனாதி தந்தை மற்றும் ஆதி பிரம்மா மூலமாக ஆன்மீக ஜென்மம் கிடைத்திருக்கின்றது. ஜென்மமே பாக்கியத்தை உருவாக்குபவர் மூலமாக ஏற்படுகிறது என்றால் அந்த ஜென்மம் எவ்வளவு பாக்கியம் நிறைந்ததாக இருக்கும். தன்னுடைய இந்த உயர்ந்த பாக்கியத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்து மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா? எப்பொழுதும் நினைவு வெளிப்படையாக இருக்கட்டும். எப்பொழுதும் மனம் மூலமாக வெளிப்படுத்துங்கள். புத்தியில் மட்டும் நிரம்பி இருக்கிறது என அந்த மாதிரி தேவையில்லை. ஆனால் ஒவ்வொரு நடத்தை மற்றும் முகத்தில் நினைவு சொரூபமாக வெளிப்படையாக தனக்கு அனுபவம் ஆகட்டும். மற்றும் இவருடைய நடத்தையில் முகத்தையில் உயர்ந்த பாக்கிய ரேகைகள் தெளிவாக தென்படுகிறது என்று மற்றவர்களுக்கும் தெரியட்டும். எத்தனை விதமான பாக்கியம் கிடைத்துள்ளது, அதனுடைய பட்டியல் எப்பொழுதும் புத்தியில் தெளிவாக இருக்கட்டும். டைரியில் மட்டும் பட்டியல் இருக்க வேண்டாம். நெற்றியின் நடுவே பாக்கியத்தின் ரேகை பிரகாசமானதாக தென்படட்டும். முதல் பாக்கியம் ஜென்மமே பாக்கியத்தை உருவாக்குபவர் மூலமாக கிடைத்துள்ளது. இரண்டாவது விஷயம், சுயம் பகவான் ஒருவரே தந்தையாக, டீச்சராக, சத்குருவாக இருப்பது.
வேறு எந்த ஆத்மாவிற்கும் மற்றும் தர்ம ஆத்மா மகான் ஆத்மாவின் பாக்கியத்தில் இல்லை. முழு கல்பத்தில் அந்த மாதிரி யாராவது இருக்கின்றார்களா? ஒருவரின் மூலமாகவே தந்தையின் உறவு மூலமாக ஆஸ்தி பிராப்தியாவது. ஆசிரியரின் ரூபத்தில் உயர்ந்த படிப்பு மற்றும் பதவியின் பிராப்தி ஆகிறது. சத்குருவின் ரூபத்தில் மகா மந்திரம் மற்றும் வரதானம் கிடைக்கின்றது. ஆஸ்தியில் அனைத்து பொக்கிஷங்களின் அதிகாரத்தை அடைந்துள்ளீர்கள். அனைத்து பொக்கிஷங்கள் இல்லையா? ஏதாவது பொக்கிஷத்தின் குறை இருக்கிறதா? டீச்சர்களுக்கு ஏதாவது குறை உள்ளதா? வீடு பெரியதாக இருக்க வேண்டும், நல்ல மாணவர்கள் இருக்க வேண்டும். இந்த குறை இருக்கிறதா? இல்லைதானே. எவ்வளவு சேவை தடையின்றி அதிகரிக்கின்றது என்றால் சேவையின் கூடவே சேவைக்கான சாதனங்கள் சுலபமாக தானாகவே அதிகரிக்க செய்யும். தந்தை மூலமாக ஆஸ்தி மற்றும் உயர்ந்த பாவனை வளர்ப்பு கிடைத்து கொண்டிருக்கின்றது. பரமாத்மா பாலனை என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். பரமாத்மா பாலனை செய்பவர் என்று பக்தியில் பாடுகிறார்கள். ஆனால் பாக்யவான் ஆத்மாக்களாகிய நீங்கள் ஒவ்வொரு அடியும் பரமாத்மா பாலனை மூலமாக தான் நடக்கிறது என அனுபவம் செய்கிறீர்கள். பரமாத்மாவின் ஸ்ரீமத் தான் பாலனை. ஸ்ரீமத் இன்றி, அதாவது பரமாத்மாவின் பாலனை இன்றி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. அந்த மாதிரி பாலனை இப்பொழுதுதான் கிடைக்கிறது. சத்தியுகத்தில் கூட கிடைப்பதில்லை. தேவ ஆத்மாக்களின் பாலனை மற்றும் இப்பொழுது பரமாத்மாவின் பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். எங்களை வளர்ப்பவர் சுயம் பகவான் என்று பிரத்யட்சம் அனுபவம் மூலமாக உங்களால் சொல்ல முடியும். உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் என்னை வளர்ப்பவர் சுயம் பரமாத்மா என்று உடனே கூறுவார். அவ்வளவு போதை இருக்கிறதா? அல்லது எப்பொழுதாவது மெர்ஜாகி விடுகிறதா? மற்றும் எப்பொழுதாவது எமர்ஜாகி விடுகிறதா? பிறந்தவுடனேயே அளவற்ற பொக்கிஷங்களினால் நிரம்பி இருக்கின்றீர்கள். அழியாத ஆஸ்தியின் அதிகாரத்தை எடுத்து விட்டீர்கள். பிறந்தவுடனே திரிகால தர்ஷியான சத்தியமான ஆசிரியர் 3 காலங்களின் படிப்பை எவ்வளவு சுலபமாக விதி மூலமாக படிப்பு கற்றுக் கொடுக்கின்றார். எவ்வளவு உயர்ந்த படிப்பு! மேலும் படிப்பு கற்றுக் கொடுக்கக்கூடியவரும் எவ்வளவு உயர்ந்தவர். ஆனால் யாருக்கு படிப்பு கற்றுக் கொடுக்கப்படுகிறது? யார் மேல் உலகமே நம்பிக்கை இழந்து இருந்ததோ அவர்களை நம்பிக்கைக்குரியவராக ஆக்கப்படுகிறது. படிப்புக்க மட்டும் செய்யவில்லை, படிப்பு கற்றுக் கொடுக்க மட்டும் செய்யவில்லை. படிப்பதற்கான லட்சியம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைவதுதான். பரமாத்மா படிப்பின் மூலமாக உயர்ந்த பதவியை அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மாதிரி பதவி முழு உலகின் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியின் முன் எவ்வளவு உயர்ந்தது. அனாதி திருஷ்டி சக்கரத்தில் துவாபரயுக ஆரம்பத்திலிருந்து என்னென்ன அழியக்கூடிய பதவிகள் கிடைத்திருக்கின்றன. அவைகளில் மிக உயர்ந்த பதவியான முதலில் ராஜ பதவி முன்பு உங்களுக்கு அந்த ராஜ பதவி உயர்ந்ததாம். இன்றைய நாட்களில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் பதவி உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியாகும். மிக பெரிய படிப்பு மூலமாக தத்துவ ஞானி ஆவார்கள். சேர்மன், டைரக்டர் ஆகியவர்கள் பெரிய பெரிய ஆபீசர் ஆவார்கள். ஆனால் இது அனைத்து பதவிகளும் உங்களுக்கு எதிரே ஒன்றும் இல்லை. உங்களுடைய இந்த ஒரு ஜென்மத்தில் பல பிறவிகளுக்கான உயர்ந்த பதவி அடைவதற்காக பரமாத்மாவின் உறுதி இருக்கின்றது. மேலும் அந்த வெளி உலகம் ஒரு ஜென்ம படிப்பு மூலமாக ஒரு ஜென்மத்தில் பதவி அடைவதற்காக எந்த கேரண்டியும் உத்தரவாதமும் கிடையாது. அப்படியானால் நீங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள்! உங்களுக்கு கிடைக்கும் பதவியும் மிக உயர்ந்தது. மற்றும் ஒரு ஜென்மத்தின் படிப்பு மூலமாக அநேக ஜென்மங்களின் பதவி கிடைக்கிறது. அப்படியானால் பாக்கியம்தானே? அந்த பாக்கியம் மூலமாக முகத்தில் தென்படுகிறதா? நடத்தை மூலமாக பாக்கியம் தென்படுகிறதா? ஏனென்றால் நடத்தை மூலமாக மனிதனின் நிலை தெரிந்து விடுகிறது. உங்களுடைய இவ்வளவு உயர்ந்த பாக்கியத்தின் நிலை தென்படும் அளவிற்கு உங்களுடைய நடத்தை இருக்கின்றதா? அல்லது இப்பொழுதும் சாதாரணமாக தென்படுகிறீர்களா? என்னவாக இருக்கிறது? சாதாரணத்தில் தன்மை தென்படட்டும். உங்களுடைய ஜட சிலைகள் மகான் தன்மையை இதுவரை அனுபவம் செய்ய வைக்கின்றன. இப்பொழுது எப்படிப்பட்ட ஆத்மாவையும் லக்ஷ்மி நாராயணன், சீதாராம் மற்றும் தேவிகள் ஆக்கி விடுகிறார்கள் என்றால் சாதாரண நபரிலும் மகான் தன்மையை அனுபவம் செய்து தலை வணங்குகிறார்கள். உண்மையிலேயே இவர் நாராயணன் மற்றும் ராம் இல்லை என்று தெரிந்து இருக்கிறார்கள். அப்படி அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த நேரம் மகான் தன்மையின் காரணத்தினால் தலை வணங்குகிறார்கள். மனதால் நினைத்து பூஜை செய்கிறார்கள். ஆனால் நீங்கள் சுயம் சைத்தன்ய தேவி தேவதைகளின் ஆத்மாக்கள் ஆவீர்கள். சைத்தன்ய ஆத்மாக்கள் உங்களிடமிருந்து எவ்வளவு மகான் தன்மை அனுபவமாக வேண்டும். அப்படி உள்ளதா? உங்களுடைய உயர்ந்த பாக்கியத்தை கை மற்றும் தலை மூலமாக இல்லாமல் மனதால் நமஸ்காரம் செய்யட்டும். மனதால் உங்களுடைய பாக்கியத்தை அனுபவம் செய்து தானும் குஷியில் நடமாடட்டும். எவ்வளவு உயர்ந்த படிப்பின் பிராப்தி உயர்ந்த பாக்கியமாகும். மனிதர்கள் படிப்பு படிப்பதே இந்த வாழ்க்கையில் உடலை நிர்வாகம் செய்ய வேண்டியதற்காக சம்பாதிப்பும் பணம் சம்பாதிப்பதற்காக, அதைதான் சோர்ஸ் ஆஃப் இன்கம், வருமானத்திற்கான ஆதாரம் என கூறுகிறார்கள். உங்களுடைய படிப்பு மூலமாக சோர்ஸ் ஆஃப் இன்கம் எவ்வளவு நிரம்பி வழியும் இல்லையா?
உங்களுடைய வருமானத்தின் கணக்கு என்ன? அவர்களுடைய கணக்கு லட்சங்களில் கோடிகளில் இருக்கும். ஆனால் உங்களுடைய கணக்கு என்ன? உங்களுடைய வருமானம் எவ்வளவு? ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு. அப்படி முழு நாளிலும் எத்தனை அடிகள் எடுத்து வைக்கிறீர்கள்? மேலும் எத்தனை மடங்கு சேமிக்கிறீர்கள்? எந்த மாதிரியான வருமானம் வேறு யாருக்காவது இருக்கிறதா? உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம்! அப்படியானால் தன்னுடைய படிப்பின் பாக்கியத்தை வெளித்தோன்றும் அளவிற்கு அனுபவம் செய்யுங்கள். யாரிடமாவது கேட்கிறீர்கள் என்றால் பிரம்மகுமார் மற்றும் பிரம்மகுமாரிகளும் ஆகிவிட்டோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் பிரம்மகுமார் மற்றும் பிரம்மகுமாரி என்றால் உயர்ந்த பாக்கியத்தின் ரேகை நெற்றியில் பிரகாசமாக தென்பட வேண்டும். அப்படி என்று பிரம்மகுமார் மற்றும் பிரம்மா குமாரியாக தான் இருக்கிறோம், கிடைத்துவிடும், ஏதாவது ஆகிதான் விடுவோம், அந்த பாதையில் சென்று கொண்டுதான் இருக்கின்றோம், ஆகிதான் விட்டோம். ஆகிவிட்டீர்களா? அல்லது பாக்கியத்தை பார்த்து பறந்து கொண்டிருக்கின்றீர்களா? இதில் ஆகித்தான் விட்டோம், ஆகி கொண்டுதான் இருக்கின்றோம், நடந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த வார்த்தைகள் யாருடையது? உயர்ந்த பாக்கியவானுடைய வார்த்தைகள் இவை. பிரம்மகுமார் மற்றும் பிரம்மகுமாரி என்றால் மகிழ்ச்சியோடு அன்பு நிறைந்த வாழ்க்கையை வாழ்பவர்கள். எப்பொழுதாவது கட்டாயத்தின் பேரில், எப்பொழுதாவது அன்போடு அந்த மாதிரி இல்லைதானே? எப்பொழுதாவது ஏதாவது பிரச்சனை வருகிறது என்றால் என்ன கூறுகிறீர்கள்? விருப்பமில்லை, ஆனால் கட்டாயமாகிவிட்டது. பாக்கியவான் என்றாலே கட்டாயங்கள் முடிவடைவது, அன்போடு நடந்து கொள்பவர். விரும்பத்தான் செய்கிறோம், ஆனால் இந்த மாதிரி பாஷை பாக்கியவான் பிராமண ஆத்மாக்களுடையது கிடையாது. பாக்கியவான் ஆத்மாக்கள் அன்பின் ஊஞ்சலில் போதையில் பறப்பார்கள். பறக்கும் கலையில் மகிழ்ச்சியில் இருப்பார்கள். கட்டாயங்கள் அவர்களுக்கு எதிரில் வர முடியாது. புரிந்ததா? தன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தை உள்ளடக்கி வைக்காதீர்கள், வெளிக்கொண்டு வாருங்கள். மூன்றாவது விஷயம், சத்குரு மூலமாக என்ன பாக்கியம் கிடைத்திருக்கிறது? முதலில் மகா மந்திரம் கிடைத்தது. சத்குருவின் மகா மந்திரமாக என்ன கிடைத்தது? தூய்மையாகுங்கள், யோகி ஆகுங்கள். பிறந்த உடனேயே இந்த மகா மந்திரம் சத்குரு மூலமாக கிடைத்தது. இந்த மகா மந்திரம்தான் அனைத்து பிராப்திகளின் சாவியாகும். இது அனைத்து குழந்தைகளுக்கும் கிடைத்துள்ளது. வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கைதான் அனைத்து பிராப்திகளின் ஆதாரமாகும். இதுதான் சாவி ஆகும். ஒருவேளை தூய்மை இல்லை, யோகி வாழ்க்கை இல்லை என்றால் அதிகாரியாக இருந்தும் அதிகாரியின் அனுபவத்தை செய்ய முடியாது. மகா மந்திரம் அனைத்து பொக்கிஷங்களின் அனுபவத்தின் சாவியாகும். அந்த மாதிரி சாவியின் மகா மந்திரம் உயர்ந்த பாக்கியம் சத்குரு மூலமாக அனைவருக்கும் கிடைத்துள்ளது.
மேலும் கூடவே சத்குரு மூலமாக வரதானங்கள் பிராப்தியாக இருக்கின்றது. வரதானங்களின் பட்டியல் மிகவும் நீளமானது. எத்தனை வரதானம் கிடைத்துள்ளது, அவ்வளவு வரதானங்களின் பாக்கியம் பிராப்தியாகின்றது. வரதானங்களினாலேயே முழு பிராமண வாழ்க்கையும் நடந்து கொண்டிருக்கின்றீர்கள், நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். மேலும் நடத்தவும் முடியும். எத்தனை வரதானங்கள் பட்டியல் தெரியுமா? அப்படி ஆஸ்தியும் உள்ளது, படிப்பும் உள்ளது, மற்றும் மகா மந்திரத்தின் சாவி வரதானங்களின் சுரங்கமும் உள்ளது. அப்படியானால் எவ்வளவு பாக்கியவானாகி விட்டீர்கள்? அல்லது மறைத்து வைத்திருக்கின்றீர்களா? பின்பு கடைசியில் திறப்பீர்களா? வெகு காலமாக பாக்கியத்தை அனுபவம் செய்பவர் கடைசியிலே பல கோடி மடங்கு பாக்கியவானாக பிரத்யக்ஷம் ஆவார். எப்பொழுது இல்லை என்றால் கடைசியிலும் இல்லை, இப்பொழுது இருக்கிறது என்றால் கடைசியிலும் இருக்கின்றது. சம்பூர்ணமாக கடைசியில்தான் ஆக வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைக்காதீர்கள். சம்பூர்ணமான வாழ்க்கையின் அனுபவம் எப்பொழுதிருந்தே ஆரம்பமானால் கடைசியில் பிரத்யக்ஷ ரூபத்தில் வருவீர்கள். எப்பொழுது தனக்கும் அனுபவமாகட்டும், மற்றவர்களுக்கும் அனுபவமாகட்டும். நெருக்கத்தின் உறவில் யார் வருகிறார்களோ அவர்களுக்கு அனுபவம் ஆகட்டும். பின்பு கடைசியில் உலகத்தில் பிரத்யட்சமாகும். புரிந்ததா? பாப்தாதா என்று அனைத்து குழந்தைகளின் உயர்ந்த பாக்கிய ரேகையை பார்த்து கொண்டிருக்கின்றார். எவ்வளவு பாக்கியத்தை தந்தை பார்த்தாரோ அந்த அளவிற்கு அனுபவத்தை குழந்தைகள் குறைவாக செய்கிறார்கள். பாக்கிய சுரங்கம் அனைவருக்கும் கிடைத்துள்ளது. ஆனால் சிலருக்கு காரியத்தில் ஈடுபடுத்த முடியும், மற்றும் சிலருக்கு காரியத்தில் ஈடுபடுத்த தெரியாது. எவ்வளவு ஈடுபடுத்த முடியுமோ அவ்வளவு ஈடுபடுத்துவதில்லை. அனைவருக்கும் ஒரே மாதிரிதான் கிடைத்துள்ளது. பொக்கிஷங்களை காரியத்தில் ஈடுபடுத்தி தந்தையின் பொக்கிஷத்தை தன்னுடைய பொக்கிஷமாக அனுபவம் செய்வதில் வரிசை கிரமமாக இருக்கிறார்கள். தந்தை வரிசை கிரமமாக கொடுக்கவில்லை, அனைவருக்கும் நம்பர் 1 ஆக தான் கொடுத்துள்ளார். ஆனால் காரியத்தில் ஈடுபடுத்துவதில் அவர்கள் தனக்குத்தானே நம்பரை ஏற்படுத்தி விட்டார்கள். புரிந்ததா? நம்பர் ஏன் உருவாகிறது? எவ்வளவு உபயோகம் செய்வீர்களோ, காரியத்தில் ஈடுபடுத்துவீர்களோ அவ்வளவு அதிகரித்து கொண்டே இருக்கும். உள்ளடக்கி வைத்து கொண்டீர்கள் என்றால் அதிகரிக்காது. மேலும் தானும் அனுபவம் செய்ய மாட்டார், மற்றவர்களுக்கும் அனுபவம் செய்ய வைக்க முடியாது. எனவே நடத்தை மற்றும் முகத்தில் கொண்டு வாருங்கள். புரிந்ததா? என்ன செய்ய வேண்டும் என்று? எந்த நம்பர் கிடைத்தாலும் நல்லதா? 108 வரவில்லை என்றால் 16,000 கிடைத்து விடட்டும், ஏதாவது ஒன்று ஆவோம் இல்லையா? ஆனால் 16,000 மாலை எப்பொழுதும் ஜபிக்கப்படுவதில்லை. எங்கேயாவது எப்பொழுதாவது ஜபிப்பார்கள். 108 மாலையையும் எப்பொழுதும் ஜபித்து கொண்டே இருப்பார்கள். இப்பொழுது நான் யார்? இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் 16,000 வருவீர்கள் என்று தந்தை கூறுகிறார் மற்றும் வேறு சிலரும் கூறுகிறார்கள் என்றால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? ஏற்றுக்கொள்வீர்களா? கேள்விக்குறி ஆரம்பமாகிவிடும் தானே. எனவே நான் யார் என்று நீங்களே உங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நல்லது. நாலாபுறமும் உள்ள மிக உயர்ந்த பாக்கியவான் ஆத்மாக்களுக்கு அனைத்து பிறந்த உடனேயே பரமாத்மா ஜென்மத்தின் அதிகாரத்தை பிராப்தி அடைந்த ஆத்மாக்களுக்கு உயர்ந்த ஆஸ்தி மற்றும் பரமாத்ம அனைத்து விதமான பாலனையை எடுத்துக்க கூடிய ஆத்மாக்களுக்கு சத்தியமான டீச்சர் மூலமாக உயர்ந்த படிப்பின் உயர்ந்த வருமானம் செய்பவர்களுக்கு மற்றும் சத்குரு மூலமாக மகா மந்திரம் மற்றும் அனைத்து வரதானங்களை பிராப்தி செய்யக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு சேமிப்பு செய்யக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। शांति का सागर है, शक्ति का सागर है, प्रेम का सागर है, ज्ञान का सागर है, करुणा का सागर है, धैर्य का सागर है, सत्य का सागर है, पवित्रता का सागर है, रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा।
याद प्यार का सागर है, आनंद का सागर है, दया का सागर है, नम्रता का सागर है, ऊर्जा का सागर है, नवीनता का सागर है, उमंग का सागर है, उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।